ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னா பீஃப் கோலா உருண்டை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? தேவையான பொருட்கள் பார்க்கலாமா? ரெண்டு வெங்காயம் பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். மல்லி புதினா பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காயில் தான் அரை மூடி எடுத்துருக்கிறேன். மட்டன் மசாலா வந்து ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, நச்சீரகத்தூள் அரை ஸ்பூனு, கறி மசாலா அரை ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூனு. இது வந்து பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருக்கிறேன். பொட்டுக்கடலை மாவு. ஒரு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு முட்டை, வெங்காயம், பச்சை மிளகா. இது எதுக்குன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். தேவையான அளவு உப்பு. பீஃப் வந்து அரை கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காவையும் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சியில். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கணுமே பீஃபு, அதை இதை போட்டுக்கலாம். நீங்கள் கொத்து கறியை கூட வாங்கிக்கலாம். நான் கறியாக வாங்கிட்டு வந்ததுனால நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு அரைச்சோமே அதையும் கலந்துக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். மல்லி புதினா வெட்டி வச்சுருந்தோமே அதையும் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை அரைச்சி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் போட்டுங்க, இல்லைன்னா நாலு ஸ்பூன் போட்டுங்க. நான் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது நான் சொன்னேன்னா மூணு ஸ்பூனுன்ட்டு. பச்சை மிளகா பொடிச்சு பொடிசாக வெட்டி வச்சுருந்தோமா அதையும் போட்டுக்கலாம். மசாலா மிளகாத்தூள், கறி மசாலா, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், நச்சீரகத்தூள், கறி மசாலா. ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிங்க.
இதே மாதிரி பால் இதே மாதிரி பால் பாலாக பிடிச்சிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்டு ஷேப்பில் பிடிச்சிங்க. நீங்கள் சின்னதாக வேண்டாலும் போட்டுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக பிடிச்சிக்கலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன்.
என்ன பண்ணுறீங்க?
ஒரு ஒரு பாலாக போட்டுங்க. மிதமான சூட்லேயே வச்சிங்க, அப்பதான் பால் கறி வேவும். பீஃப் கோலா உருண்டை ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.